ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பாகம், வேதமும் தமிழ்நாடும் என்ற அத்தியாயத்தின் தொடர்ச்சி மற்றும் முடிவு பகுதி. இப்போதே அநேக வேத சாகைகள் இருந்த இடம் தெரியாமல் போய்விட்டன. மற்றவையும் அழியும்படி விடவே கூடாது. அதைவிட பெரிய டியூட்டி கடமை எதுவும் நமக்கில்லை. நமக்கிருக்கிற புத்தி பலம், திரவிய பலம், கூட்டுறவு சக்தி எல்லாவற்றையும் ஒன்று சேர்த்து நாம் பண்ண வேண்டிய காரியம் தற்போது எங்கெங்கேயோ கொஞ்சம் கொஞ்சம் உயிரை வைத்து கொண்டிருக்கும் வேத சாகைகள் எல்லாம் அழிந்து போய்விடாதபடி அவைகளுக்கு ஆக்சிஜன் கொடுத்து உயிரூட்டுவதுதான். அனந்தமாக பரவி கிடந்த வேத சாகைகள் ஏற்கனவே நம் அலட்சியத்தால் விரல் விட்டு எண்ணுகிற அளவுக்கு வந்துவிட்டன. இதுவும் அடுத்த தலைமுறைக்கு இல்லை என்ற பெரிய பாபம் நமக்கு சம்பவிக்காதபடி பண்ண வேண்டும். நான்மறை கேள்வி நவில் குரல் எடுப்ப ஏமவென்றுயில் எழுதல் அல்லதை வாழிய வஞ்சியம் கோழியும் போல கோழியின் ஏழாதெம் பேரூர் துயிலே. பரிபாடல். ஒருமுகம் மந்திரம் விதியின் மரபுளி வழாது அந்தணர் வேள்வி ஓர்க்கும் மே. எல்லா எழுத்தும் வெளிப்படக் கிளந்து சொல்லிய பள்ளி எழுதரு வழியில் பிறப்பொடு விடுவழி உழற்சி வாரத்து அகத்தெழு வழியிசை அரில் தபநாடி அழி அளவிற்கோடல் அந்தணல் மறைத்தே. அஃதிவண் நுவலாது எழுந்து புறத்திசைக்கும் மெய்தறி வழியிசை அளவு நுவன்றிசினே. இதற்கு பதப்பொருள் வருமாறு: எல்லா எழுத்துக்கும் உயிர் மெய் உயிர்மெய் முதலிய எல்லா எழுத்துக்களு எழுத்துக்களும் பிறக்கும் முறையினை வெளிப்பட கிளந்து விளக்கியிருப்பதனால் சொல்லிய பள்ளி மேற்கூறிய தலை மிடறு நெஞ்சு பல் இதழ் நாக்கு மூக்கு அன்னம் என்னும் எட்டு இடங்களிலும் எழுதரு வழியில் உந்தியிலிருந்து எழுகிற உதானன் என்னும் காற்றினால் பிறப்பொடு பிறக்கின்ற பறை பைசந்தி மத்திமை என்னும் ஓசைகளின் பிறப்புடன் விடுவழி எழுத்துகளின் பிறப்பை சொல்லுமிடத்து உரழ்ச்சி வாரத்து மேற்கூறிய எட்டு உறுப்புகளும் உதானன் என்னும் காற்றும் வெவ்வேறாக மாறுபட்டு அமையும் தன்மையினால் அகத்தெழு வழியிசை மூலாதாரத்தில் எழுகின்ற காற்றின் ஓசையினை அரில் தபநாடி குற்றமற ஆராய்ந்து அளவிற்கோடல் எடுத்தல் படுத்தல் நலிதல் விலங்கல் உதாத்தம் அனுதாத்தம் ஸ்வரிதம் பிரசயம் என்னும் தன்மை உடையவனா உடையனவாக கொள்ளும் முறைமை அந்தணர் மறைத்தே அந்தணர்களின் வேதங்களில் சொல்லப்பட்ட முறைமை உடையதாகும். அகுது இவன் நுவலாது அவ்வேதங்களில் கூறிய பறை பைசந்தி மத்தியமை என்னும் நிலையில் உள்ள ஓசைகளும் எழுத்துக்களும் யோகிகளின் உணர்வுக்கே புலப்படும் ஆதலின் அவ்வியல்பினை இங்கு கூறாமல் எழுந்து புறத்திசைக்கும் மெய்தறி வழியிசை நெஞ்சத்தானத்தில் இருந்து எழுந்து வெளியே நம் காதுகளில் கேட்கும்படி ஒலித்து பொருளை உணர்த்துகிற வைகரி ஓசையினது எழுத்தினது அளவு நுவன்றிசினே தன்மை அல்லது மாத்திரையினை மட்டுமே இவ்விலக்கண நூலுக்கு வேண்டிய அளவு கூறுகின்றேன். இந்நூற்பாவின் அமைப்பினால் மூலாதாரத்தினின்றும் உந்தி கமலத்தினின்றும் ஓசை எழுகிறது என்றும் அவ்வோசையை எழுப்பும் காற்று உதானம் உதானன் என்றும் பெயர் பெறும் என்பதும் அங்ஙனம் தோன்றும் ஓசையானது பறை பைசந்தி மத்தியமை வைகரி என்று நால்வகைப்படும் என்பதும் முதல் மூன்றும் யோகிகளின் உணர்வுக்கே புலனாகும் என்பதும் வைகரி என்பது ஒன்று மட்டுமே நம் செவிகளுக்கு புலனாகின்ற எழுத்தொலியாக வெளிப்படும் என்பதும் அங்ஙனம் வெளிப்படுங்கால் அவ்வோசையானது உதாத்தம் அனுதாத்தம் ஸ்வரிதம் பிரசயம் என்னும் எடுத்தல் படுத்தல் நலிதல் விலங்கல் என்னும் நிலைகளில் அமையும் என்பதும் இவ்விவரங்களெல்லாம் வேதங்களில் விரிவாக கூறப்பட்டுள்ளன என்பதும் அவற்றையெல்லாம் இங்கு எழுத்ததிகாரத்தில் கூற முற்படாமல் தாம் தொடங்குகின்ற எழுத்ததிகாரத்துக்கு இன்றியமையாமல் வேண்டப்படுகின்ற சில குறிப்புகளை மட்டுமே தொல்காப்பியர் கூறியுள்ளார் என்பதும் அறிய கிடைக்கின்றன. இதனால் வேதங்களின் தொன்மையும் அவற்றுள் விளக்கப்ப விளக்கப்பட்ட ஓசைகளின் நுட்பங்களும் பண்டைய காலத்திலேயே தமிழகச் சான்றோர்களால் அறியப்பெற்றிருந்தன, அறிந்து தழுவிக்கொள்ளப்பெற்றிருந்தன என்று தெரிகிறது. மேலே கூறிய பதப்பொருளும் கடு கருத்துரையும் உதவியவர் பேராசிரியர் ஸ்ரீ ந ரா முருகவேள் அவர்கள். நன்றாய் நன்றாய்ந்த நீள நிமிர்சடை முதுமுதல்வன் வாய்ப்போகாது ஒன்று புரிந்த ஈரிண்டு ஈரிரண்டின் ஆறுணர்ந்த ஒரு முதற் நூல். புறநானூறு நூற்றி அறுபத்தாறு. ஒன்று புரிந்து அடங்கிய இரு பிறப்பாளர் முத்திப்புரைய காழ்ந்தக இருந்தங்கொ இருந்தங்கொற்ற வெண் குடை கொடித்தேர் வேந்திர். புறநானூறு முன்னூற்றி அறுபத்தேழு.
புத்தர் வரிசையில் உச்சியில் இருக்கிறவர் அர்ஹத். அவரை வழிபடுகிற வழிபடுகிற பௌத்தர்களை அருகர் என்பார்கள். ஜைனர்களின் தெய்வத்துக்கும் அர்ஹத் என்றே பெயர். ஆதலால் சமணருக்கும் இப்பெயர் பொருந்தும். உண்மை மிகு மறையோடு நற்கலைகள் நிறை பொறைகள் உதவு கொடை என்றிவற்றின் ஒழிவில்லா பெரிய வன்மை மிகு மறையவர்கள் மலிவெய்து நாங்கூர். நாத்தொழில் மறை வல்லார்கள் நயந்து அறம் பயந்த வன்கை தீத்தொழில் பயிலு நாங்கூர். சொல்லார் சுருதிமுறை ஓதி சோமுச் செய்யும் தொழிலினோர் நல்லார் மறையோர் பலர் வாழும் நறையூர். இங்கு சோமு என்பது சோமயாகம். வேத நான்கைந்து வேள்வி அங்கம் ஆறு இசை ஏழ் நடையாவல்ல அந்தணர் வாழ் நறையூர். ஐந்து வேள்வி பஞ்சமகாயஞ்ஞம், அங்கம் ஆறு வேதத்தின் ஆறு அங்கங்களான ஷடங்கங்கள். நான்கு கூறுமாய் மறைந்த பொருளும் உடைமையால் நான்மறை என்றார். இவை தைத்திரியமும் பௌடிகமும் தலவகாரமும் சாம வேதமும் ஆம். இனி இருக்கும் இனி ரிக்கும் யசுவும் சாமமும் அதிர் அதர்வணமும் என்பாரும் உளர். அது பொருந்தாது. இவர் இந்நூல் செய்த பின்னர் வேதவியாசர் சின்னாட் பல்பிணி சிற்றறிவினோர் உணர்தற்கு நான்கு கூறாக இவற்றை செய்தனர் ஆதலின். இவ்வாறாக தொல்காப்பியத்திலும் புறநானூறு பரிபாடல் போன்ற பழைய கால நூல்களிலும் வேதம் நான்மறை என போற்றப்பட்டு விளங்கியது. தமிழ்நாட்டில் வேதம் செழித்திருந்தது என்பதை சொல்கிறது. இத்துடன் வேதமும் தமிழ்நாடும் என்ற இந்த அத்தியாயம் முழுதும் நிறைவு பெறுகிறது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.